Thoothukudi மாவட்டத்தில் கந்துவட்டி தந்த நபரும் திமுக நிர்வாகியும் சேர்ந்து தனது கணவரை கடத்திச் சென்று விட்டதாக இளம் பெண் ஒருவர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை ராஜகோபால் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரதீப். இவர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றி வரும் நிலையில் சொந்த வீடு கட்டுவதற்காக ஓட்டப்பிடாரத்தைச் சேர்ந்த ஆறுமுகசாமியிடம் 5 லட்சம் ரூபாய் கடனாக பெற்றார் என்று கூறப்படுகிறது. தவணை தொகையை சரியாக முறையாக திருப்பி செலுத்தி வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பிரதீப் நோய்வாய்ப்பட்டுள்ளார். இதனால் வட்டியை சரியான நேரத்தில் திருப்பிக் கொடுக்க இயலவில்லை. இதனைத் தொடர்ந்து கந்துவட்டி தந்த ஆறுமுகம், திமுக நிர்வாகி இளையராஜா இருவரும் இணைந்து பிரதீப்பை கடத்தியுள்ளனர் என்று அவரது மனைவி மதுஸ்ரீ காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.
2022வது வருஷத்தில் வாங்கியிருந்தார். அந்த காசை 2023 நாங்கள் அடைச்சிட்டோம். 3 லட்ச ரூபாய் அடைச்சாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் உடல்நிலை சரியில்லாத காரணத்துக்காக அவங்ககிட்டருந்து நாங்கள் பைசா வாங்கியிருந்தோம். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு இருக்கோம். மாதம் மாதம் வட்டியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் வந்து எங்களுக்கு இன்னும் அசலோட இன்னும் எங்களுக்கு வட்டிக்கு மேலே வட்டி போட்டு 15 லட்ச ரூபாய் காசு தரணும், இல்லைன்னா வீட்டை எழுதி கொடுன்னு கேட்டாங்க. என்னோட கணவர் கொடுக்க முடியாதுன்னொடனே இளையராஜாங்கிறவர் வந்து வடக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கார் ஓட்டப்பிடாரம் தொகுதியில். அவர் தோட்டத்துக்கு வர சொல்லி கூப்பிட்டு 2 தடவை கூப்பிட்டு மிரட்டினாங்க. அப்பவும் என்னோட கணவர் வந்து வேண்டாம், இல்லை நான் வீடை தர முடியாதுன்னு சொல்லவும் ஆஃபீஸ்க்கு வேலை பார்க்குற இடத்த என் கணவர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலை பார்க்குறதுனால அங்கே வந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து மிரட்டினாங்க. அதுலேருந்து என் கணவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்போ 2 நாளாக நேற்றுலேருந்து நைட்லேருந்து அவரை காணோம். இளையராஜா தான் ஏதாவது கடத்திருப்பாங்களா, ஏதாவது செஞ்சுருப்பாங்களான்னு எங்களுக்கு அவங்க மேலே டவுட் இருக்குது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.